அனைவருக்கும் வணக்கம். திப்புவின் முதல் போர். திப்புவுக்கு அப்பொழுது 15 வயது இருக்கும். அதற்குள் அனைத்து வகை போர் பயிற்சிகளையும் முடித்துவிட்டார். எத்தனை பயிற்சிகள் கொடுத்தாலும் ஒரு போர்க்களம் கொடுக்கும் அனுபவத்துக்கு ஈடாகுமா? ஹைதர் அலியின் திட்டமும் அதுதான். பெத்தனூர் போருக்கு திப்புவை உடன் அழைத்து செல்ல தீர்மானித்திருந்தார். பெத்தனூர் ராஜா ஹைதர் அலியை வம்புக்கு இழுத்திருந்தார். திடீரென்று படை திரட்டி ஸ்ரீரங்கப்பட்டினம் வரை வந்துவிட்டார். ஸ்ரீரங்கப்பட்டினம் எல்லைப்புற கிராமங்களில் புகுந்து பெத்தனூர் படைவீரர்கள் கொள்ளையடித்த சம்பவமும் நடந்தது. இனி அந்த அரசனை விடக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திப்புவுடன் பாலம் நோக்கி புறப்பட்டார் ஹைதர். திப்புவுக்கு இது முதல் போர் என்பதால் போரின் போக்கை பார்த்தால் மட்டும் போதும், போர்க்களத்துக்கு வந்து பங்கெடுக்க வேண்டிய அவசியமில்லை என்று ஹைதர் திப்புவிடம் கூறியிருந்தார். என்றாலும் திப்புவின் ஆர்வ கோளாறை ஹைதர் அறிந்திருந்தார். அதனால் திப்புவை பாதுகாக்கும் பொறுப்பை தனது பிரத்யேக இராணுவ அதிகாரி காஜிகானிடம் ஒப்படைத்தார் ஹைதர் அலி. மொத்தம் 2000 வீரர்கள் திப்புவை பாதுகாக்க அங்கு நியமிக்கப்பட்டிருந்தார்கள். புழுதி பறந்து கொண்டிருந்தது. திப்பு சுல்தானிடம் இருந்து விடை பெற்று கொண்டார் ஹைதர் அலி. ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஹைதர் அலியிடமிருந்து திப்புவுக்கு தகவல் பரிமாறப்பட்டது. திப்பு ஹைதரின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தார். ஹைதர் அலியின் படைகள் வெகு தொலைவு போய்விட்டன. தொலைதூரத்தில் துப்பாக்கி வெடிக்கும் சத்தம் மட்டும் கேட்கும். இடையிடையில் கூடவே பீரங்கிகளின் சத்தம் வேறு அடிக்கடி கேட்க போர் உக்கிரமாக நடப்பதை திப்பு அறிந்து கொள்வார். 2 மணி நேரம் தாண்டிவிட்டது. ஹைதர் அலியிடமிருந்து ஒரு தகவலும் வரவில்லை. நாம் போய் பார்க்கலாமா என்று காஜிகானிடம் கவலையுடன் கேட்டார் திப்பு. வேண்டாம், காத்திருப்போம் என்று பதில் கூறினார் ஹாஜிகான். இப்படியே 3 மணி நேரம் போய்விட்டது. இனி திப்புவால் பொறுக்க முடியவில்லை. ஹைதரிடமிருந்து எந்த தகவலும் வரவில்லை. ஹைதரின் கொடி கூட கண்ணில் படவில்லை. உடனே போய் அப்பாவின் நிலையை அறிந்து அவருக்கு உதவுங்கள் என்று காஜிகானுக்கு திப்பு உத்தரவிட்டார். 500 படை வீரர்களை திப்புவின் பாதுகாப்புக்கு விட்டுவிட்டு எஞ்சிய படைகளை அழைத்து கொண்டு ஹைதரை தேடி புறப்பட்டார் ஹாஜிகான். ஒரு மணி நேரம் கழிந்தது. காஜிகானிடமிருந்து எந்த ஒரு செய்தியும் வரவில்லை. திப்பு பொறுமை இழந்தார். அவருக்கு வேறு வழி தெரியவில்லை. தந்தையின் சொல்லை மீறி அவரை தேட அந்த 500 வீரர்களையும் அழைத்து கொண்டு புறப்பட்டார் திப்பு. நேராக போர்க்களத்தின் வாயிலில் நுழைந்து அகப்படாமல் இருக்க மாற்று பாதை வழியாக திப்புவை படைவீரர்கள் பாதுகாப்பாக அழைத்து கொண்டு சென்றார்கள். ஒரு குறிப்பிட்ட இடம் வரை சென்றவுடன் அந்த பாதை திடீரென்று முடிந்துவிட்டது. சற்று தொலைவில் சில பெண்கள் ஒரு மறைவிடத்தில் ஒளிந்து கொண்டிருப்பதை திப்புவும் அவரது படை வீரர்களும் கண்டு கொண்டார்கள். அந்த பெண்கள் திப்புவையும் அவரது படைகளையும் கண்ட மாத்திரத்தில் பதறிவிட்டார்கள். போரில் தாங்கள் பிடிபடக்கூடாது என்பதற்காகத்தான் அவர்கள் மறைந்திருந்தனர். அப்பொழுது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பெண் கை குழந்தையுடன் திப்பு முன் தோன்றினார். அவள் கலங்கிய விழிகளுடன், எங்களை ஒன்றும் செய்து விடாதீர்கள், இதோ நாங்கள் சரணமடைந்து விட்டோம் என்று கூறவே அந்த பெண்ணை பார்த்த மாத்திரத்திலேயே அவள் யார் என்பதை திப்பு அறிந்து கொண்டார். அவள் வேறு யாரும் இல்லை, யாரை எதிர்த்து ஹைதர் போரிட்டு கொண்டு இருக்கிறாரோ அந்த பெத்தனூர் ராஜாவின் மனைவி மற்றும் குழந்தைகள் தான் அவர்கள். திப்பு தனது வீரர்களை அழைத்தார். அங்குள்ள அத்தனை பேரையும் பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு செல்லுமாறு உத்தரவு பிறப்பித்தார். அத்துடன் அவர்கள் உடம்பில் ஒரு சிறு கீறல் கூட இருக்கக்கூடாது என்றும் ஆணையிட்டார். போர் உச்சக்கட்டத்தை அடைந்தது. பெத்தனூர் ராஜா உக்கிரமாக போர் புரிந்து கொண்டிருந்தார். அப்போதுதான் அவருக்கு அந்த செய்தி கிடைத்து சில வீரர்கள் பெத்தனூர் ராஜாவிடம் கவலையுடன், மன்னா, ஹைதர் அலியின் மகன் உங்கள் மனைவியையும் குழந்தைகளையும் சிறைப்பிடித்து விட்டார் என்று கூறினார்கள். இதனை கேட்ட மாத்திரத்தில் அந்த அரசர் வாளை கீழேயே போட்டுவிட்டு ஹைதர் அலியின் முன்பாக தனது கைகளை உயர்த்தினார். ஹைதர் அலிக்கு அதுவரையில் நடந்த விஷயம் எதுவும் தெரியாது. திடீரென இந்த அரசனுக்கு என்ன ஆகிவிட்டது என்று மனதுக்குள் சிந்தித்து கொண்டார் ஹைதர். எப்படியோ அவரை பொறுத்தமட்டில் போர் முடிந்தால் சரி என்று நினைத்து கொண்டு திப்புவின் இருப்பிடம் நோக்கி புறப்பட்டு போனார். ஆனால் ஹைதர் வருவதற்குள் அவரது முக்கிய தளபதி மக்பூல் கான் திப்பு சுல்தான் இருக்கும் இடத்தை அடைந்து விட்டான். அவனுக்கு பெத்தனூர் மன்னரின் மனைவி மற்றும் குழந்தைகள் சிறைபிடிக்கப்பட்டு அங்கு அமர்ந்திருப்பதை கண்டவுடன் ஒரே ஆச்சரியம். சபாஷ் திப்பு, உன் வீரத்துக்கு இதைவிட சான்று இருக்க முடியாது என்று மக்பூல் கான் கூற திப்பு அதனை மறுத்தார். இல்லை மக்பூல் கான், நான் அவர்களை சிறைப்பிடிக்கவில்லை, அவர்களை காப்பாற்றி அழைத்து வந்திருக்கிறேன், அவ்வளவுதான். திப்பு சொன்னதை மக்பூல் கான் காது கொடுத்து கேட்கவில்லை. மாறாக அந்த பெண்களை நோக்கி நகர ஆரம்பித்தார். நில் மக்பூல் கான், அவர்களை நெருங்காதே என்று திப்பு எத்தனையோ முறை கூற மக்பூல் அதனை கேட்கவில்லை. அவன் அவர்களை அடையும் நோக்குடன் வெறித்தனமாக முன்னேறினான். அடுத்த நிமிடம் தன் கையில் இருந்த துப்பாக்கியால் மக்பூல் கானை சுட்டார் திப்பு. குண்டு அவன் பின்னந்தலையை துளைத்து கொண்டு பாய்ந்தது. மக்பூல் இரத்த வெள்ளத்தில் விழுந்தான். இதுதான் திப்பு செய்த முதல் கொலை, பார்த்த முதல் ரத்தம். மக்பூல் கானின் சடலத்தை ஒரு போர்வையால் மூடிவிட்டு தான் செய்த கொலைக்காக மனம் வருந்தினார் திப்பு. சிறிது நேரத்தில் காஜிகானும் ஹைதர் அலியும் வந்து சேர்ந்தார்கள். ஹைதர் பெத்தனூர் ராஜாவின் குடும்பத்தை பிடித்து போரை முடிவு கொண்டு வந்த தன் மகனின் செயலை எண்ணி பெருமிதம் கொண்டார். திப்புவை நெஞ்சொட்டு அணைத்து கொண்டார். அருமை திப்பு, சொல், உன் கைதிகளை விடுவிக்க உனக்கு என்ன சன்மானம் வேண்டும் என்று கேட்டார். சன்மானமா என்று திப்பு கேட்க ஹைதர் விளக்கினார். பார் திப்பு, போரில் பிடிபடும் கைதிகளை விடுவிக்க வேண்டுமானால் அதற்கு தகுந்த சன்மானம் பெற வேண்டும். உதாரணமாக சொன்னால், பெத்தனூர் மன்னரை நான் விடுதலை செய்து விட்டேன். அவன் நிலங்களையும் திரும்ப தந்துவிட்டேன். அதற்கு ஈடாக 100 ஒட்டகங்களில் பொக்கிஷங்களை பெற்று வந்திருக்கிறேன். திப்பு பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தார். ஹைதர் மீண்டும் மீண்டும் வினவினார். உனக்கு என்ன வேண்டும் சொல் மகனே என்று ஹைதர் கேட்க, அந்த நேரத்தில் பெத்தனூர் ராஜாவும் ஹைதர் அருகில் தான் இருந்தார். அவர் மனதில் திப்பு என்ன கேட்கப் போகிறார் என்ற பயம். ஆனால் திப்பு என்ன கேட்டாலும் அதனை அவர் குடும்பத்தாக கொடுத்துதான் ஆக வேண்டும். ஆக என்ன செய்யவும் தயாராகத்தான் இருந்தார் பெத்தனூர் ராஜா. திப்பு மௌனத்தை கலைத்தார். அப்பா, இவர்கள் பெண்கள், தவிரவும் குழந்தைகள். அதனால் என்ன, இவர்களை எப்படி வெறுமனே விட்டுவிட முடியும் என்றார் ஹைதர். தீர்மானமான குரலில் சொன்னார் திப்பு. ஆமாம், இவர்களை விடுவித்துதான் ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, தக்க மரியாதையுடன் இவர்களை அனுப்பியும் வைக்க வேண்டும் என்றார். இதனை கேட்ட ஹைதர் தன் மகனின் பெருந்தன்மையை நினைத்து பெருமிதம் கொண்டார். அந்த பிரதேசமே கிடுகிடுக்கும்படி கைகளை உயர்த்தி, பார்த்தீர்களா என் திப்புவை? என்னைப் போலவே பெண்களையும் குழந்தைகளையும் என்றும் அவன் சிறைபிடிக்க மாட்டான் என்று கூவினார். பெத்தனூர் ராஜா திப்புவின் முன்னால் மண்டியிட்டு சொன்னார். அப்போது உங்கள் தந்தையின் முன்னால் மண்டியிட்டேன், அது பயத்தில். ஆனால் இப்பொழுது உங்கள் முன்னால் மண்டியிடுகிறேன். ஆனால் இந்த பயத்தால் அல்ல, உங்கள் மீது இப்பொழுது எனக்கு ஏற்பட்டிருக்கும் மரியாதையின் நிமித்தமாக என்றார்.
அன்றைய இரவு பூர்ணையாவிடம் பேசிக்கொண்டிருந்தார் ஹைதர் அலி. அப்பொழுதுதான் மக்பூல் கான் கொல்லப்பட்டதின் பின்னணியை அறிந்து கொண்டார் ஹைதர். அவர் மனதில் ஒரு கேள்வி, மக்பூல் கொல்லப்பட்டது சரியா என்று. அதனை பூர்ணையாவிடமே கேட்டும் விட்டார். அதற்கு பூர்ணையா ஹைதரை பார்த்து, நீங்கள் அந்த இடத்தில் இருந்தாலும் இதனைத்தான் செய்திருப்பீர்கள் என்று பதிலளித்தார். தொடரும். நன்றி, வணக்கம்.